அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ekadashi திதியும் இருக்குது. இதை வந்து நம்ம வருத்தினி ekadashi அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட இமேஜை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே நான்கு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு பணவரவு ஏற்படும்னு சொல்லி காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை பார்த்த ஒரு சகோதரிக்கு பதினஞ்சே நிமிஷத்தில் அவங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்துட்டு அமௌண்ட் கிரெடிட் ஆயிருக்குன்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை கூட நான் வந்து உங்களுக்கு பின் பண்ணியிருப்பேன். நீங்கள் வீடியோலேயும் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்துட்ருக்கிறீங்களா வீடியோ, இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங்கில் வரும். அதனால் எல்லோரும் அதை பார்த்து நம்பிக்கையோடு வந்துட்டு செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் பண வரவு ஏற்பட்டே தீரும். அதில் மாற்று கருத்தே இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. சரி, இந்த வீடியோக்கான பதிவை வந்து பார்ப்போம். இன்றைக்கி சனிக்கிழமை ekadashi திதி ரெண்டு சிறப்பு சொல்லியிருந்தேன் இல்லையா? கூடுதல் சிறப்பாக இன்றைக்கி திரிபுஷ்கர யோகமும் இருக்குது. இந்த திரிபுஷ்கர யோகம் குறித்து ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். இந்த நாளில் என்னவெல்லாம் செய்யணும், என்னவெல்லாம் கண்டிப்பாக வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு முழு விளக்கமும் தெரியும். சரி, பார்க்காதவங்களுக்காக இதில் சுருக்கமாக வந்துட்டு சொல்லிடுறேன். ஒரு குறிப்பிட்ட நாள், திதி, நட்சத்திரம் இந்த மூன்றும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரத்தை தான் நம்ம திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது இது வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மாசத்துல ஒரு தடவையோ இல்லை ரெண்டு தடவையோ வரும். சில மாதங்களில் இந்த வந்து வரவே வராது. அந்த மாதிரி ஒரு அதிசயமான அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மட்டும்தான் வந்து இந்த நேரமானதும் இருக்கும். இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டவங்க கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. இப்போ இந்த நேரத்துக்கு என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு விஷயத்த செஞ்சீங்க அப்படின்னா அந்த விஷயத்த நீங்கள் தொடர்ந்து குறைஞ்சது மூன்று முறையாவது செய்கிற மாதிரி வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது இப்போ வந்து நீங்கள் இந்த நேரத்தில் தங்க நகை வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து மூன்று முறையாவது தங்கம் வாங்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே சமயத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் யாருக்கிட்டையாவது கடன் கொடுக்குறீங்க, அதாவது வாங்கியிருக்கிற கடனை கொஞ்சம் திருப்பி தரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தொடர்ச்சியாக அவங்கக்கிட்ட கடனை திருப்பி கொடுக்கறதுக்கான சூழ்நிலை வந்து உங்களுக்கு உருவாயிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த திரிபுஷ்கர யோகம் வருது இல்லையா, இந்த நேரத்தில் நல்ல விஷயங்களை மட்டுமே வந்துட்டு நீங்கள் பண்ணணும். அதாவது தொடர்ந்து இது நடந்தால் நல்லா இருக்கும்னு எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதை மட்டுமே நீங்கள் செய்யுங்க. கடன் வந்து வாங்கவே வாங்காதீங்க. அதே போல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு போகாதீங்க. இப்போ ரொம்ப உடம்பு முடியலை, கிரிட்டிக்கலாக இருக்குது, போய் தான் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு போகலாம். மற்றபடி வந்துட்டு நீங்கள் இந்த நேரத்தை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ சும்மா வந்து ஜென்ரலாக செக்கப் பண்ணுறேன், சும்மா பிளட் டெஸ்ட் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த திருப்புஷ்கர நேரத்தை வந்துட்டு விட்டுருங்க. அந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் பண்ணாதீங்க. அது நாள் முழுவதும் இருக்காது, ஒரு மூணு மணி நேரம் அந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்து வீட்டில் வந்து எந்த காரணத்துக்காகவும் கணவன் மனைவியோ இல்லை மாமியார் மருமகளோ வந்துட்டு சண்டை போட்டுக்காதீங்க. ஏன்னா இது சாதாரண சண்டையே இருக்காது, இது தொண்டு தொட்டு அப்படியே வந்து பெருசாக போயிடும், ரொம்ப ஒரு பிரிவினைக்கே காரணமாயிரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. குறைஞ்சது ஒரு அந்த மூணு மணி நேரமாவது நம்ம சண்டை போடாமல் அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கூட நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்கோங்க. அதே போல் இந்த வழக்கு விஷயமா வந்துட்டு இன்றைக்கி நீங்கள் எதுவுமே வந்து செய்யாதீங்க. அந்த வழக்கு வந்து இழுத்தடிச்சிட்டே போகும். அதாவது இப்போ ஏற்கனவே அந்த வழக்கு நடந்துட்டுருக்கு, இப்போ உங்களுக்கு வாய்தா வந்திருக்கு அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக போய் அதை அட்டன் பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி தான் புதுசாக வழக்கு தொடுக்குறீங்க அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் செய்யாதீங்க. அதே போல் பெரிய காரியம்னு சொல்லுவோம் இல்லையா, கண்டலன்ஸ், யாராவது இறந்துட்டாங்க அப்படிங்கும்போது அதுக்கும் வந்து நீங்கள் இந்த நேரத்தை அவாய்ட் பண்ணுறது நல்லது. பொதுவாகவே சனிக்கிழமை வந்துட்டு பெரிய காரியத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மூன்று முறை போகிற மாதிரி வந்துரும்னு சொல்லுவாங்க. அது இந்த திரிபுஷ்கர யோகம் இருக்கிற இந்த நேரத்துலையும் போனீங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று மறுபடியும் இதே மாதிரி ஒரு சம்மந்தமாக நீங்கள் போயிட்டுருக்கிற மாதிரி வந்து வரும். அதனால் நீங்கள் அதையும் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. நீங்கள் நாளைக்கு கூட போய்க்கலாம், இல்லைன்னா அந்த நேரத்துக்கு முன்போ இல்லை அதுக்கப்புறமோ வந்துட்டு நீங்கள் போய்க்கலாம். என்னவெல்லாம் இந்த நேரத்தில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். இப்போ என்னவெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த நேரம் எப்போ வருதுன்னு சொல்கிறேன். இந்த நேரத்தில் நீங்கள் தங்கம் வந்து ஒரு குண்டுமணி அளவாவது வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு தங்கம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் வெள்ளி வாங்கலாம். புதுசாக வந்து ட்ரெஸ் வாங்குறீங்க அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். திரும்ப வந்து நம்ம துணி வாங்கிட்டே இருப்போம். அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இப்போ வந்து புதுசாக பேங்க்கில் அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக ஓப்பன் பண்ணலாம். இப்போ புதுசாக டெபாசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போதும் வந்துட்டு பண்ணலாம். அதாவது சேமிப்பு சம்மந்தமாக எது நீங்கள் இன்றைக்கி பண்ணினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு தொடர்ந்து சேமிச்சுட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் இன்றைக்கி பேங்க்கில் ஒரு நூறுரூவாயாவது போட்டு வைக்கிறது, இல்லை டெபாசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு பத்தாயிரம் ரூபாயாவது டெபாசிட் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணுறது நல்லது. இப்போ பேங்க் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற நேரத்தில் ஓப்பனாக இருக்காது. திரி புஷ்கர யோகம்ங்கிறது நைட்டு வருது, அந்த டைமில் பேங்க் வந்து ஓப்பனாக இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துட்டு ஒரு ஐம்பது ஐம்பதாயிரமோ இல்லை ஒரு பத்தாயிரமோ வந்துட்டு நீங்கள் போட்டு விட்டுருங்க. இது வந்து தொடர் சேமிப்பாக அப்படியே வந்து மாறும். சரி, இந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க தனியாக பர்ஸில் வந்துட்டு ஒரு பத்தோ நூறோ சேமிப்புக்குன்னு சொல்லி எடுத்து வைங்க. இல்லைன்னா குழந்தைங்க வச்சுருப்பாங்க பாருங்கள் உண்டியல், அந்த உண்டியலில் கூட இன்றைக்கி நீங்கள் ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாயோ நீங்களும் வந்து போடலாம், குழந்தைங்க கிட்டேயும் கொடுத்து போட சொல்லலாம். இது போல் எதெல்லாம் செஞ்சால் நம்மளுக்கு நல்லதோ சேமிப்பு அதிகரிக்குமோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு செய்யலாம். இன்றைக்கி அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மே மாதத்தில் நமக்கு ஒரே ஒரு திரிபுஷ்கர யோக நாள் தான் இருக்குது. அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு இரவு எட்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு தொடங்கி பத்து மணி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் தான் இருக்குது. அதான் நான் முன்னே சொன்னேன் இல்லையா, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் வரும்னு சொல்லிட்டு. அதனால் எட்டு முப்பத்தி ஒம்போதுலேருந்து பத்து ஏழு இந்த நேரத்தை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் நான் சொன்ன மாதிரி தங்க நகை வாங்குறது, ட்ரெஸ்ஸு வாங்குறது, சேமிப்பு கணக்கு தொடங்குறது, பணம் ஏதாவது பத்து ரூபா இருபது ரூபா போட்டு வைக்கிறது, இல்லை உண்டியலில் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அடுத்து தான தர்மங்கள் இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது ஏதாவது சின்ன சின்ன பொருட்கள் வந்து நீங்கள் உணவு பொட்டலங்கள் இது மாதிரி வந்துட்டு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த எறும்புகள், ஈக்கள் இதுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு அரிசி பருப்பு வகைகளை உங்கள் வீட்டு வாசல் முன்னாடி வந்து தூவி விடலாம். இது மாதிரியும் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இதன் மூலமாக உங்களுடைய பாவ கணக்குகள் எல்லாம் குறைந்து நிறைய புண்ணியங்கள் சேரும். புண்ணியங்கள் சேரும்போது கஷ்டங்களும் வந்து குறையும். சரி, இதெல்லாம் வந்து பண்ணிக்கோங்க. அடுத்து நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பலை உங்களுடைய கையில் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. அதாவது முடிவில்லாமல் நமக்கு தொடர்ந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சிம்பலை வந்துட்டு நம்ம வரைவோம். இதை வரைஞ்சி நம்முடைய தேவை என்னவோ அதை வந்து நம்ம நிறைவேற்றிக்கலாம். அதாவது லவ், மேரேஜ், குழந்தை பிறப்பு, நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு, சொந்த வீடு அமையறதுக்கு, ஒரு காதலில் வந்து வெற்றி அடைவதற்கு அப்படின்ட்டு எதெல்லாம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ, லைஃப் லாங் வந்துட்டே இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் இதை வச்சு நம்ம அடைஞ்சிக்க முடியும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி சிம்பிள் தான். இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை நீங்கள் இன்றைக்கி வரைஞ்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். மேலும் இன்று அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எட்டு போன்ற ஒரு வடிவத்தை தான் குறிக்கும். சனி பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது எட்டு. அதனால் நீங்கள் வந்துட்டு இந்த நாளில் இது உங்களுடைய கையில் வரைஞ்சிக்கும் போது நல்ல ஒரு பலனை கொடுக்கும்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த திரிபுஷ்கர யோகம் இருக்குது, ekadashi திதி இருக்குது, சனிக்கிழமை இருக்குது, எல்லாமே சேர்ந்து நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். இதை வந்து நீங்கள் எங்கே வரைகிறீங்க அப்படின்னா சுக்கரமேட்டு பகுதியில் வரைஞ்சிக்கோங்க. சுக்கரமேடுனா உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி இருக்கு இல்லையா, மேடு மாதிரி, அங்கே தான் வந்துட்டு நீங்கள் வரையணும். இதை வரையறதுக்கு நீங்கள் ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லைன்னா க்ரீன் கலர் பேனா வந்து எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது எழுதுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை, அதாவது ஒரு பவுடரோ பர்ஃப்யூமோ கூட நீங்கள் அந்த சுக்கரமேட்டு பகுதியில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வரைஞ்சிக்கிட்டு எது நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அது நிறைவேறிட்ட மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து அது நடக்கும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்யுங்க. இல்லைன்னா இப்போ நான் சொன்ன இந்த சிம்பிளையாவது இன்றைக்கி உங்களோட கையில் வந்து வரைஞ்சிக்கோங்க. நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.